அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பதிவுல சைத்ர நவராத்திரி, அதாவது வசந்த நவராத்திரிய பத்தி பார்க்க போறோம். அன்னை ஆதிசக்தியான Durga தேவிய வழிபடும் நாட்கள்ல முக்கியமானது இந்த நவராத்திரி பண்டிகை. சைத்ர நவராத்திரியில வரக்கூடிய ஒன்பது நாட்களும் துர்கையின் ஒன்பது வடிவங்களை நாம வழிபடுவோம். ஒரு வருஷத்துல மொத்தம் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படும். முதல்ல வரக்கூடியது ஷியாமலா நவராத்திரி, அது வந்து தை மாதத்துல வரும். அடுத்ததா வரக்கூடியது வசந்த நவராத்திரி, பங்குனி சித்திரை மாதத்துல வரும். அடுத்தது ஆஷாட நவராத்திரி, ஆடி மாதத்துல கொண்டாடப்படும். அதுக்கப்புறம் வர்றது எல்லாருமே அறிஞ்ச சாரதா நவராத்திரி, இது வந்து புரட்டாசி மாதத்துல கொண்டாடப்படும். இந்த சாரதா நவராத்திரி தான் எல்லோருக்கும் தெரிஞ்ச அதிகமானவர்களால கொண்டாடப்படும் ஒரு நவராத்திரியாவும் இருக்கு. இந்த ஒவ்வொரு நவராத்திரிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அன்னைய இந்த நவராத்திரி நாட்கள்ல தரிசனம் செஞ்சு வழிபட்டா தீராத கஷ்டங்களும் தீரும், வேண்டும் வரங்கள் எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த நவராத்திரிகள்ல ஒன்றான வசந்த நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் முப்பதாம் தேதி தொடங்கி ஏப்ரல் ஏழாம் தேதி வரை கொண்டாடப்பட இருக்கு. இந்த நவராத்திரியுடைய முதல் நாள்ல நாம நம்ம வீட்டுல ஒரு மணப்பலகை அமைச்சு அது மேல சுத்தமான ஒரு சிகப்பு நிற துணியை விரிச்சு அது மேல கொஞ்சம் அக்ஷதை போட்டு Durga தேவியோட படத்தை வச்சு நாம வழிபட ஆரம்பிக்கலாம். உங்க வீட்டுல லலிதா தேவி படம் இருந்தா அந்த படத்தை வச்சு கூட நீங்க இந்த வழிபாடை செய்யலாம். Durga தேவி சிலை, லலிதாம்பிகை சிலை, இந்த சிலைகள் எல்லாம் வச்சு கூட நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். நான் வந்து எட்டு கரங்களோட இருக்கக்கூடிய இந்த Durga தேவியோடைய படத்தையும் சிலையையும் வச்சுதான் இந்த வழிபாடை செய்ய போறேன். தன்னுடைய வாகனமான சிம்மத்து மேல துர்கை அம்மன் அமர்ந்தபடி இருக்கும் ஒரு சிலை இது. கைகள்ல வஜ்ராயுதம், வாள் இதெல்லாம் இருக்கு. கூடவே ஒரு கையில நமக்கு அபயம் தருவதாகவும் இருக்கு. சந்திர நாட்காட்டியின்படி சைத்திர மாதத்துல வரும் இந்த நவராத்திரிய சைத்திர நவராத்திரின்னு சொல்வோம். அதாவது நமக்கு சந்திர நாட்காட்டியின்படி அமாவாசை முடிஞ்ச மறுநாளே நமக்கு புது வருடமான சித்திரை மாதம் பிறந்துரும். ஆனா சூரிய நாட்காட்டியின்படி பார்க்கும்போது நமக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி தான் புது வருடம் தொடங்கும். வசந்த நவராத்திரிங்கிறது பங்குனி மாத அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கும். அதாவது மறுநாள் வந்து பிரதமை வரும். அன்னைக்கு தான் தெலுங்கு மற்றும் கன்னட வருட பிறப்பாகிய யுகாதி பண்டிகையும் கொண்டாடப்படுது. இந்த நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் ஸ்ரீ ராமநவமியா கொண்டாடப்படுது. அதனால இத ராம நவராத்திரின்னு சில பகுதிகளில் கொண்டாடுவாங்க. இந்த நவராத்திரி காலகட்டங்கள்ல நாம விளக்கேத்துறதுக்கு இந்த மாதிரி அகண்ட தீபமா ஏத்தி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இதுல எண்ணெயும் அதிகமாவே பிடிக்கும். அதனால ரொம்ப நேரம் இந்த விளக்கு எரியவும் செய்யும். கூடவே நாம திரிய தூண்டி விடுறதுக்கும் கொஞ்சம் சுலபமாவே இருக்கும். அம்பிகையின் பரிபூர்ணமான அருளை பெற நவராத்திரியின் துவக்க நாள்ல நாம இந்த மாதிரி ஒரு சொம்புல kalasam அமைச்சு அந்த அன்னைய இந்த கலசத்துல ஆவாகனம் செஞ்சு நவராத்திரியின் ஒன்பது நாளும் நாம வேண்டிக்கலாம். kalasam வைக்கிறதுக்கு ஒரு தட்டுல அக்ஷதை இல்லனா அரிசி போட்டுக்கோங்க. அது மேல இந்த கலச சொம்ப வச்சு அது முழுக்க சுத்தமான தண்ணீரை நிரப்பி மஞ்சள் குங்குமம் சேர்த்து ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கூடவே அம்பிகைக்கு உகந்த சிகப்பு நிற பூ ஒண்ணு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேல அஞ்சு மாவிலை வைக்கணும். இந்த மாவிலைய வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணீர்ல நல்லா அலசிட்டு சுத்தம் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நிலையில இருக்கிற ஒரு தேங்காய் எடுத்து சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு இந்த கலசத்து மேல வச்சுக்கணும். இந்த kalasam அமைக்கும் போதே அம்பிகைய மனதார வேண்டிக்கணும். அம்மா பராசக்தியை இந்த கலசத்துல வந்து எழுந்தருளி என் குடும்பத்தையும் என் குலத்தையும் மற்றும் அனைவரையும் காத்தருளம்மா மனதார வேண்டிக்கணும். இந்த நவராத்திரி காலத்துல Durga தேவியை வழிபடுறதுனால நமக்கு மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் நல்லிணக்கத்தை அதிகரிக்கும். இந்த ஒன்பது நாளும் நாம நம்ம வீட்டுல அன்னைய நினைச்சு ஒரு அணையா விளக்கு ஏத்தி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுக்கு நாம இந்த மாதிரி காத்து பட்டாலும் அணையாத இந்த ஆத்ம விளக்கை ஏத்தி வைக்கலாம். இது அகண்ட விளக்குன்னு சொல்வாங்க. எண்ணெய் அதிகமா பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த விளக்குல காத்து கூட உள்ள போகாத மாதிரி இந்த கிளாஸ் கொடுத்திருப்பாங்க. இந்த விளக்கேத்தி இந்த கிளாஸை நம்ம மேல வச்சுட்டா காத்து பட்டு கூட நமக்கு இந்த விளக்கு அணையாம இருக்கும். இதுல இந்த விளக்கும் பாத்தீங்கன்னா பெருசா அகலமா இருக்கும். இந்த திரி போடுற இடமும் கூட நமக்கு திருப்பி விடுற மாதிரி இருக்கும். இந்த அணையா தீபத்துக்கு நம்ம திரி எப்பவுமே கொஞ்சம் பெரிய திரியா தான் போடணும். இந்த திரி போடுறதும் கூட ரொம்ப கஷ்டம் இல்ல. இதை நம்ம இந்த மாதிரி மேல வச்சு இதை கொஞ்சம் கொஞ்சமா கீழே திருப்பி விட்டோம்னா இந்த திரி அப்படியே கீழே போயிடும். மேல நாம தீபம் ஏத்துற அளவுக்கு மட்டும் திரி வச்சுக்கலாம். ஒன்பது நாளும் தொடர்ந்து எரியக்கூடிய இந்த தீபத்துல திரி அப்பப்போ கருகிடும். விளக்கு எங்க அணைஞ்சிருமோன்னு நமக்கு ஒரு பயமும் இருக்கும். இந்த தீபத்துல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி, இந்த திரியை நம்ம அப்படியே திருப்பி விட்டு மேல ஏத்திக்கலாம். திரி மேல நல்லா எண்ணெயை விட்டு நல்லா நனைச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுல தீபம் ஏத்தி நமக்கு தேவை இருக்கிற அளவுக்கு திரியை ஏத்தியும் இறக்கியும் விட்டுக்கலாம். இதுக்கு மேல இந்த கிளாஸை வச்சு நாம இந்த விளக்கு ஏத்தி வைக்கும் போது காத்துப்பட்டு தீபம் அணைஞ்சிருங்கிற கவலையே இருக்காது. இந்த விளக்கு வந்து நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல எப்பவுமே இருக்கும். இந்த விளக்கு உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்திருக்கேன். நீங்க அந்த நம்பருக்கு எப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த அணையா தீபம் நம்ம ஏத்தும் போது ஒரு தட்டுல அக்ஷதை போட்டு அது மேலதான் இந்த விளக்கை வைக்கணும். அதை சுற்றிலும் பூக்களை வச்சு நல்லா அலங்கரிச்சுக்கணும். இந்த அணையா தீபம் ஒன்பது நாட்களும் உங்களால ஏத்த முடியலன்னா இந்த நவராத்திரி நாட்கள்ல தினமும் காலையும் மாலையும் நீங்க விளக்கேத்தி வச்சு கூட வழிபாடு செய்யலாம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அன்னை பராசக்தியை பல்வேறு வடிவங்கள்ல பல்வேறு பெயர்கள்ல வழிபடுறது நம்முடைய வழக்கம். முதல் நாள் அம்பிகை சைலபுத்ரியாவும், மறுநாள் பிரம்மச்சரிணி, அதை தொடர்ந்து சந்திரகாந்தா, குஷ்மந்தா, ஸ்கந்த மாதா, காத்யாயினி, கால்ராத்திரி, மகாகௌரி மற்றும் கடைசி நாள்ல சித்திதாத்ரிங்கிற அவதாரமா வழிபடுறது வழக்கம். இந்த நவராத்திரி நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைவேத்தியம் செஞ்சு அம்பிகைக்கு படைக்கலாம். முதல் நாள்ல சைலபுத்ரி ரூபமா இருக்கும் அன்னைக்கு வெள்ளை நிறம் ரொம்பவும் பிடிச்ச நிறம். அதனால வெள்ளை நிறத்திலான ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு பசுநெய்யோட சேர்த்து வழங்குறது புண்ணியமா கருதப்படுது. ரெண்டாம் நாள்ல பிரம்மச்சரிணியா அவதாரம் எடுக்கும் அன்னைக்கு சர்க்கரை மற்றும் பஞ்சாமிர்தம் ரொம்பவும் பிடிச்சது. மூணாவது நாள் சந்திரகாந்தா வடிவெடுக்கும் அன்னைக்கு பால் ரொம்பவும் பிடிச்ச உணவா கருதப்படுது. பால் இல்லைன்னா பால் பாயசம் படைக்கிறது ரொம்பவும் நல்லது. நான்காம் நாள் குஷ்மாண்டா ரூபத்தை வடிவெடுக்கும் அன்னைக்கு மால்புவான் சொல்லப்படுற ஒரு விதமான இனிப்பு படைக்கிறதுண்டு. அஞ்சாம் நாள் ஸ்கந்த மாதா வடிவெடுக்கும் அன்னைக்கு பழங்கள், அதுவும் வாழைப்பழம் ரொம்பவும் பிடிக்கும். இந்த நாள்ல பழங்களை படைக்கிறது மூலமா நோய்கள்ல இருந்து குணமடையலாங்கிறது ஐதீகம். ஆறாம் நாள் காத்தியாயினி ரூபத்தை கொண்டிருக்கும் அன்னைக்கு ஒரு முனிவரின் மகள்ங்கிறதுனால அவருக்கு வெற்றிலை, சுரைக்காய், தேன் ரொம்பவும் பிடித்ததாகும். ஏழாம் நாள் கால்ராத்திரி அவதாரம் எடுக்கும் அன்னைக்கு அம்மனின் உடல் நிறம் கருமையாவும் முடி சிதறியதாகவும் இருக்கும். இந்த அம்மனுக்கு வெல்லம் வச்சு படைக்கலாம். எட்டாம் நாள் மகா கௌரியா வடிவெடுக்கும் அன்னைய அன்னை பார்வதி தேவியா கருதப்படுது. இந்த அன்னைக்கு தேங்காய்ங்கிறது ரொம்பவும் பிடிச்ச உணவு.
ஒன்பதாம் நாள் சித்திதாத்ரி ரூபம். கடைசி நாளுங்கிறதுனால உங்களுக்கான ஒட்டுமொத்த பலன்களும் இந்த நாள்ல கிடைக்கும். இந்த அம்பிகைக்கு பாயச வகைகள் வச்சு நாம வழிபடலாம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க முதல் அஞ்சு நாள் இருக்கலாம். கடைசி மூன்று நாட்கள் இல்லைன்னா கடைசி ஒரு நாள் கூட விரதம் இருக்கலாம். இந்த நவராத்திரி காலம்ங்கிறது அம்பிகையின் சக்தி அதிகரிச்சு அம்பிகை அசுரனை வெற்றி கொண்ட காலம்ங்கிறதுனால பலரும் சுப காரியங்கள், புதிய தொழில்கள் இதெல்லாம் வந்து துவங்குறத வழக்கமா கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரி துவங்குறதா இருந்தா நவராத்திரியின் முதல் அஞ்சு நாட்கள் எந்த ஒரு சுப காரியங்களும் துவங்க கூடாது. இந்த நாட்கள்ல அம்பிகையின் அருளை வேண்டி விரதம் மட்டுமே இருக்கணும். நவராத்திரி துவங்குறதுக்கு அஞ்சு நாட்களுக்கு முன்னிருந்தே இந்த உலகத்துல பாவங்கள், கர்ம வினைகள் ஆகியவற்றோட நிழல் பூமியில படிஞ்சிருக்கும். இது எல்லாமே நவராத்திரியின் ஆரம்ப நாட்களிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நவராத்திரி காலத்துல அம்பிகையின் சக்தி அதிகரிக்க அதிகரிக்க தீமைகள் அழிய துவங்கி நன்மைகள் பெருக துவங்கும். இதனாலதான் நவராத்திரியின் முதல் அஞ்சு நாட்கள் சுபகாரியங்கள் எதுவும் துவங்குறத தவிர்க்கணும்னு சொல்வாங்க. இந்த நாட்கள்ல முக்கியமா நாம விரதம் இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் தீமைகள், துன்பங்கள் ஆகியவை எல்லாமே நீக்கப்படுவதா நம்பப்படுது. இந்த நவராத்திரிங்கிறது சக்தியை நோக்கி அனுஷ்டிக்கும் ஒரு விரதம். இது மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையா விளங்குகிற சக்தியை போற்றுவதாகும். இந்த நவராத்திரியின் காலகட்டத்துல Durga சப்தசதியின் சக்தி வாய்ந்த தேவி கவசம் படிக்கலாம். அன்னைக்கு சிவப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் சிறப்பு. சாத்வீக உணவையும் சாத்வீக வாழ்க்கை முறையையும் பின்பற்றணும். அதுல மற்றவர்களை குறை சொல்றதுங்கிறது கூடவே கூடாது. ஆக மொத்தத்துல இந்த சைத்ர நவராத்திரி, அதாவது வசந்த நவராத்திரி இருக்கும் இந்த ஒன்பது நாட்களும் நாம அம்பிகையை நினைச்சு பிரார்த்தனை செய்யறதுக்கும் தியானம் செய்யறதுக்கும் நோன்பு நோற்பதற்கும் ஏற்ற ஒரு நாட்களாகும். இந்த நாட்கள்ல தேவியின் கவசத்தை பாராயணம் செய்யறது மூலமா நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கி துக்கங்களில் இருந்து நிவாரணம் அளிக்கிறதா கூறப்படுது. அதனால இந்த நாட்கள்ல எந்த ஒரு தவறான எண்ணமும் எந்த ஒரு தவறான பேச்சுக்களும் பேசாம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நம்ம இந்த நாட்கள்ல வீட்டையும் நம்ம பூஜை அறையும் நல்லா சுத்தமா வச்சு அன்னைய நினைச்சு தீபம் ஏத்தி இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வேண்டி வரும்போது நம்ம கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்க அந்த அன்னை அருள் புரிவாள். அதனால இந்த சைத்ர நவராத்திரியின் முக்கியமான ஒன்பது நாட்களும் தவற விடாம இந்த நாட்கள்ல அன்னைய நினைச்சு வழிபட்டு அவளுடைய ஆசீர்வாதங்களை பெறுமாறு நானும் கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Re no ra na ra na na re no Re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di ya na di ya na da na na da na dim da na da dim da na na da na da di ya na di ya na da na na da dim da na na da na da di ya na da na da na da na dim dum da na da dim da na.